ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொலியில் எதிர்பாராத விதமாக நான் பாலியில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன்.
டிரைவர் வந்து நைன் ஓ கிளாக்குக்கு தான் வருவாராம். வலிக்கிட்டு சில்ல ரவுண்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதுதான் என் வாட்டர் ப்ரூஃப் பேக். தண்ணி போகாது. நாங்கள் இன்றைக்கு தண்ணிக்குள்ள ஏடிவி ரைட்டெல்லாம் போகிறதால ஸ்விம்மிங் பேக் எடுத்தேன் நான். டவல் இருக்குது, ஸ்நாக் இருக்குது, குடை இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஏடிவி ரைட். இதில் தான் நாங்கள் போக போகிறோம்.
என்ன நடந்தாண்டா, ஏடிவி ரைட்டில் போய் கொண்டிருக்கல பின்னுக்கு ஒரு ஆள் வந்து புஷ் பண்ணினது. அப்போ நான் விழுந்துட்டேன் ஏடிவி ரைட்டோட. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். உடம்பெல்லாம் கொஞ்சம் நோவுது சரியா, அதால் டாக்டர்கிட்ட போகணும். சரியான உடம்பே நோவுது. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிற்கிறோம். எனக்கு சரியான கொஞ்சம் மேலாக இருக்கு, நோவுது. டாக்டர் செக் பண்ணுறா. விழுந்துட்டேன் அந்த ஏடிவியில் இருந்து. இது வந்து இன்டர்நேஷ்னலுக்கு இன்டர்நேஷ்னல் பேஷண்ட்டை பார்க்குற hospital. Twenty four hours open இந்த hospital. டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு போனவர். இங்கிலீஷ் எல்லாம் நல்லா கதைக்கினோம், விளங்கப்படுத்தினோம். எக்ஸ்ரே எடுக்க போயினோமா சொல்லினோம். எனக்கு போய்க்குள்ளேயே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. நான் போக விருப்பம் இல்லை, இருந்தாலும் எல்லாரும் போயினோம்ன்ட்டு போனேன் நான்.
இந்தோனேசியாவில் இருக்கிற இந்த எக்ஸ்ரே எடுக்கிற ரூம் இப்படி தான் இருக்குது.
ஏடிவி ரைட்டால் விழுந்த உடனே நான் சொன்னேன், நான் ஆம்புலன்ஸுக்கு அடிக்க சொல்லி. ஆனால் ஆம்புலன்ஸ் வந்து அங்கே இல்லையாம். ஒரு டிரைவர் தான் எங்களை ஏற்றி கொண்டு போனவர். எனக்கு வாகனத்துக்குள்ளே இருக்கவே இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு மாதிரி hospital வந்தாச்சு. எக்ஸ்ரே எடுத்தவ ஐயோ ப்ரே பண்ணி கொண்டு இருக்கிறேன். எக்ஸ்ரேயில் ஒன்றும் இருக்கக்கூடாது. சரியான பெயினாக இருக்குது எனக்கு, தாங்கி கொண்டிருக்கிறேன். பெயின் கில்லர் அந்த பெயின் கில்லர் போட்டேன் நான்.
இவ்வளோ மனத்தியாலமாக எக்ஸ்ரே எடுக்கணும். எனக்கோ காலெல்லாம் அசையலை, அது பொடி பெயினாக இருக்குது. அதால் டைம் எடுத்துக்கொண்டு இருக்குது. டூ ஹவர்ஸ் ஆயிடுது, என்னால் இயலாமல் இருக்கு. எக்ஸ்ரே எடுத்தாச்சு. எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து இருக்கிறேன்.
Still looks okay. Everything still look intact and everything still looks okay from what I'm seeing.
Friends ஆக்கள் கால் பண்ணினவ வந்து கொண்டிருக்கணுமாம்.
So this is Arcoxia tablet. This is for painkiller and anti-inflammation. You can take one tablet every twenty-four hours. You can use Voltaren.
Water trafficking அயூனில் இருக்கிற வாட்டர் டிராஃபிங்குக்கு வந்து நாங்கள் hospital முடிஞ்சு நேராக இங்கே தான் வந்தது. பாருங்கோ எப்படி இருக்குண்டு. இதில் வந்து பிள்ளையார், ஆனால் வேண்ட பிள்ளையாருன்ற அந்த சிலை வந்து கொஞ்சம் ஒரு அக்ரஸிவான ஒரு முகமாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இந்து மதம்தான், கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் கூட. நாங்கள் காசை ஒரு ஆள் தந்தால் நாங்கள் அந்த கும்பிடுவோம், கும்பிட்டு வாங்குவோம். அதை மாதிரி அந்த காசுக்கு மரியாதை கொடுத்து, இப்போ நான் ஒரு காசை நான் கொடுக்குறேன்டா அதுக்கு கும்பிட்டுட்டு தான் அந்த காசை வாங்கு வாங்கினோம். அந்த காசுக்கு வந்து நல்ல ஒரு மரியாதை கொடுக்கினோம். செவ்வரத்தம் பூ பாருங்கோ, நல்ல வடிவான நல்ல வடிவான இடம். சரியான பேட் டே. வீட்டில் வந்தாங்க தண்ணி ஒன்றுமே கரண்ட் இல்லையாம். பிள்ளைகள் வந்து தம்பி வீட்டை போட்டின நினைக்கிறேன். பிள்ளைகளுமே வரும். நான் இங்கே ஹாஸ்பிட்டலில் நின்று இப்போ தான் வந்தேன். நான் நான் நினைக்கிறேன் குடும்பத்துக்கே ஒரு பேட் டே போல இருக்குண்டைக்கு. என்ன சொல்கிறேன்னு தெரியல. என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்து யூனில் இருக்கிற வாட்டர் ராஃப்டிங்குக்கு போட்டினோம். இந்த போட்டில் வந்து போகிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ டிவியில் போகிறது எனக்கு போயிடாது. இப்போ நான் காட்டுறேன், நீங்கள் டிவியில் போய் கொண்டிருக்குது எப்படி இருக்கும் அதண்டு. ஆக்சுவலி நான் அதில் போக வேண்டியது. இப்போ வாழ்க்கை எப்படி த ஒரு மினிட்டில் மாறுதண்டு பாருங்கோ. என்னண்டு நீ டொரண்டோக்கு போக போகிறேன்னு தெரியல. கணக்க பிளானுகள் இருக்குது, ஒன்றும் எனக்கு செய்யலை. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எல்லாம் கடவுளின் இதில் தான் கையை விட்டுட்டு சிரிச்சு கொண்டிருக்கணும். எது வந்தாலும் சிரிச்சு கொண்டிருக்கணும். ஆனால் நோவை தாங்க இல்லாமல் இருக்கு. பெயின் கில்லர் போட்டுட்டு தான் நிற்கிறேன். க எத்தனை தரம் உங்களுக்கு சொல்லிட்டேன், பெயின் கில்லர் போட்டுட்டு தான் நிற்கிறேன். ஆனால் அப்படி இருந்தும் இண்டை தானே விழுந்தது. அப்போ பொடியெல்லாம் நோகும். என்ன நடந்தேன்டா, நான் முன்னுக்கு போய் கொண்டிருந்தேன். நான் பின்னால் வந்த ஒரு ஆள் ஒரு சில்லில் மட்டும் இடிச்சிட்டா. அப்போ அவள் பாஸ்டா வந்து அடிக்கல, அது பிரண்டுட்டுது. அதான் நடந்தது.
நான் முதல் ஏடிவி ரைட்டில எல்லாம் போயிருக்கிறேன். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. நாங்கள் தானே சும்மா இருக்க மாட்டோம் வீடு வாசல்ல வீட்டில். நான் போயிருக்கிறேன். ஆனால் மற்றாக்கள் பின்னால் வந்து அடிக்கல எங்களுக்கு ஒன்றும் செய்யலாது, ரைட்? வீட்டிலையும் சரியான சினோஸ்டோமாம் கனடாவில் இனிஸ்பில்லில் எங்களுக்கு கரண்ட் ஒன்றும் இல்லையாமன்னு சொல்லி பிள்ளைகள் ஒரே சொல்லி கொண்டிருந்தவன். நான் சொன்னது அங்கே இருந்து நான் எஸ்கேப் ஆகி இங்கே வந்துட்டேன், நான் லக்கி அண்டு. பார்த்தீங்களா, பிள்ளைகள் அங்கே அந்தரப்பட்டு கொண்டு நிற்கல, நானும் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கிறேன். பாருங்க, அந்த டிவியில் தெரியுது தானே, அதே மாதிரி தான் போகிறது. சேஃப்டி தான், ஹெல்மெட் எல்லாம் போட்டு கொண்டு தான் போகிறது. இந்த தண்ணி வந்து ஆழம் இல்லை, அந்த போட் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சிருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் போயிட்டினாம். நான் அவை போயில்லைன்னு தான் சொன்னவே, எனக்காக அவைய நிப்பாட்ட இல்லை, நிப்பாட்ட விருப்பம் இல்லை. இது வந்து பாலியில் அயுன் என்ற இடத்துல இருக்குது. இந்த வாட்டர் ராஃப்டிங் வந்து ரெண்டரை மணித்தியாலம். அப்போ நான் வந்து இதில் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன். எனக்கும் நடக்க இயலாது, நடக்க இயலாது. அந்த தாண்டி தாண்டி தான் நடக்கணும். அதால் இதில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கொஞ்ச நேரம் எழும்பி அப்படி செய்து கொண்டிருக்கிறேன். துப்புரவா இயலாமல் இருக்கு. இதுக்குள்ள ரெண்டு பேர்ட்ஸ் நிற்கணும். இதில் வந்து தண்ணி அது வந்து ஃப்ரீயாக இருக்கும், ஃப்ரீயாக எடுத்து குடிக்கலாம். மினரல் வாட்டராம். இந்த டேபிளை பாருங்க எப்படி வடிவாக இருக்குண்டு. இந்த கோபி டேபிள் இப்படித்தான் இந்த இடம் இருக்குது. இவ்வளோ நேரம் நான் இதில் தான் இருந்தேன். நான் அப்புறம் இப்போ எடுத்த தொடர்ந்து இருக்க இல்லாமல் இருக்குது. அப்போ எழும்பி நின்று மெல்ல மெல்லமாக நடந்து நடந்து காணொலி எடுக்கிறேன். நல்ல வடிவான இடம். எனக்குத்தான் அந்த ரிவர் ராஃப்டிங் போயில்லாமல் போயிட்டுது. என்னால் நடக்கவே இல்லாமல் இருக்கு. ஆனால் நான் கொஞ்சம் நடந்தால் கொஞ்சம் நல்ல சுகமாக இருக்குமென்றதுக்காக நடக்கிறேன். ஆனால் இயலாமல் இருக்கு. பாருங்கோ, கூடுதலாக பாலியில் மோட்டார் சைக்கிளும் காரும் தான், கார் வேன் அதுகள் தான் இருக்குது. ஆனால் நான் பைசிக்கிளை காணவே இல்லை. ஒரு ஒரு இடத்தையும் பைசிக்கிள் இல்லை, நான் காணல. ரோட்டில் போயிருக்கேன் காணல, வீட்டிலையும் காணல. கொஞ்சம் இருந்தால் எழும்பேலாது தான் இருக்குது.
ரெண்டரை மணித்தி அளவு இப்போ காஞ்சி கொண்டிருக்கிறேன் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்காக. எனக்கு ஏலாதுன்னு சொன்னால் அவே வந்து போயிருக்க மாட்டினோம். நான் இல்லை இல்லை நான் இதில் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போங்கோ, காசு கட்டினது என்று சொல்லி ஆக்களை திரத்தி விட்டாச்சு. சரியில்லை தானே. நான் ஒருக்கா தான் ஒரு இடத்துக்கு வரலாம், என்ன தொடர்ந்து வரையில, அது பாவங்கள் தானே அவை. அதுக்காக அவை சரியாக ட்ரீம் பண்ணி கொண்டு வந்தவ இந்த இடத்த வந்து இந்த வாட்டர் ராஃபிங் செய்யணுமெண்டு. இப்போ கொஞ்சம் எனக்கு இப்படி நடந்தோடனே அப்செட் ஆகிட்டினான். என்ன செய்யறது, எந்த ஃபால்ட் இல்லை, நான் கவனமாக தான் போனான். பின்னால் வந்த ஒரு ஆள் அடித்ததுக்கு என்ன செய்யறது? இந்த மரத்துக்கு கீழே மரத்தால் செய்யப்பட்ட ஒரு வாங்கு மாதிரி வச்சிருக்கணும். நம்ம எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. எனக்கு இந்த வூட் ஐட்டங்களண்டா நல்லா பிடிக்கும். வித்தியாசமாக இந்த மரத்துக்கு கீழே இப்படி வச்சிருக்கணும். பாலியில் நிறைய ஒரு கிரியேட்டிவ் ஆனால் இப்படிப்பட்ட சாமான்களை நிறைய பார்க்கலாம். இந்த லைஃப் ஜாக்கெட் இருக்குது. இதில் ரெண்டு மூணு சைஸில் இருக்குது. நான் நினைக்கிறேன் எக்ஸ்ட்ரா சிமோல், சிமோல், லார்ஜ் அப்படி என்று நினைக்கிறேன். ஒரு சைஸில் இருக்குது. அதில் ஹெல்மெட் இருக்குது. இங்கால வந்து லொக்கர் இருக்குது. லொக்கருக்குள்ள வந்து எங்களோட உடுப்புகளை வச்சுட்டு கொண்டாந்த உடுப்புகளை இந்த வாட்டர் ரிவர் ராஃபிங்குக்கு போகலாம். அதில் ஹெல்மெட்டும் போட்டுக்கொண்டு தான் போக வேணும். பெரிய டீப் அண்ட் இல்லை தண்ணி. இந்த வந்துட்டு நம்ம இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் இந்த வரியினம் நல்லா களைச்சி விழுந்து வரியினம் நினைக்கிறேன். வரியினம் ஒரு ஆள் வாரா கமீலியா. ஹாஸ்பிட்டலில் இருந்து ரிவர் ராஃபிங்குக்கு போய் அங்கே வெயிட் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அவை எல்லாரையும் அங்கே அந்த ரிவர் ராஃபிங் அனுப்பி ஒரு மாதிரி வீட்டை வந்து சேர்ந்தாச்சு. பெயினாக தான் இருக்கு போ உடம்பெல்லாம், காலெல்லாம் நடக்க இயலாது. நாளைக்கு வந்து வீல் சேர் புக் பண்ண சொன்னேன் நான். ஏண்டா நான் நடக்கல ஏர்போர்ட்டுக்கு, என்னால் இயலாது. அப்போ ரூமுக்கு வந்தாச்சு. எனக்கு மெக்டொனால்ட்ஸ் ஓட பண்ணினவையாம். இதில் வந்து மெக்டொனால்ட்ஸ் ஓட பண்ணினவையாம் கிராப் அண்ட் ஆப்பில். அப்போ மெக்டொனால்ட்ஸை சாப்பிட்டுட்டு படுக்க போகிறேன் நான், பெயின் கில்லரை போட்டுட்டு. அதான் நடக்குது. ஹாஸ்பிட்டலில் வந்து நல்லா ஒரு நல்லா டேக் கேர் பண்ணினவன். நான் நினைக்கிறேன் இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். அந்த இடத்துல அந்த அந்த ஏடிவி ரைட் போகிற இடத்துல அவையே தான் பே பண்ணினவ. இன்சூரன்ஸ் இருக்குதாமன்னு சொல்லி. ஸோ இன்சூரன்ஸ் இருக்கண்டு. எனக்கு பர்சனலாக ட்ராவல் இன்சூரன்ஸ் இருக்குது, ஆனால் அவையே தான் பே பண்ணினவன். நல்ல வடிவ twenty four hours medical clinic Ubud என்ற இடத்துல இருக்குது. பிஐஎம்சி அந்த ஹாஸ்பிட்டல் தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனாம். எல்லாமே ஒரு அனுபவம் தானே. நான் இதை வந்து ஒரு நெகட்டிவாக உங்களுக்கு நான் அப்படி விழுந்த நான் என்றதை நான் சொல்ல சொல்ல வரையில.
விழுந்தாலும் எழும்போணும், அதைத்தான் நான் சொல்ல வாரேன். உண்மையிலேயே நான் இப்போ உங்களோட காய்ச்சல் இருக்கிறேன். எனக்கு சரியான பெயின், உடம்பு பொடி எல்லாம் பெயினாக தான் இருக்குது. கொஞ்சம் இடங்களில் அந்த ஸ்க்ராட்ச் பண்ணி கீறுபட்டு இருக்குது. பட் பரவாயில்லை, நான் ஓகே வந்துடுவேன் அண்டு நம்பிக்கையோட. இந்த மருந்துகள் இருக்குது, மருந்து தந்தவ எல்லா மருந்தையும் போடணும். இப்போ சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். சாப்பாடு வந்த உடனே இந்த ஃப்ரெண்ட்ஸ் அவ உண்மையாக அவ தமிழ் இல்லை, ஆனால் என்னன்னு சொல்கிறது, ஒரு சகோதரத்துக்கு மேலால் அப்படி பாக்கினோம். இந்த இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா எனக்கு நாவுறு நாவுறாம இந்த யூடியூப்பில் வந்து நாவுறாமண்டு உப்பு எடுத்து சுற்றி போடுறா. எனக்கு சில நேரத்தில் சில விஷயங்கள் நடக்க சில மனுஷர்களை நாங்கள் படிப்போம் யார் யார் எப்படி என்று சொல்லி. ஆனால் இந்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்லிக்கே ஒரு மாதிரி இருக்குது. அப்படி ஒரு நல்ல ஒரு இதாக டேக் கேர் பண்ணினவ. நான் இருக்க இருந்து சாப்பாடெல்லாம் ஓட பண்ணியாச்சா சாப்பிட்டாச்சான்னு சொல்லி எல்லாம் செய்து நல்ல இதாக டேக் கேர் பண்ணினவ. இந்தியா நாள் வாழ்க்கையில் மறக்க இயலாது. நாளைக்கு ஃப்ளைட் எனக்கு. ஆனால் இன்றைக்கு இப்படி ஒன்று நடந்தது.
எப்போவுமே என்ற காணொலிகளை பார்த்தீங்களென்றால் ஒரு பாசிட்டிவான சந்தோஷமான நிகழ்ச்சிகளை மட்டும்தான் நான் போடுறது வழமை. இன்றைக்கு இந்த காணொலி I am sorry, இந்த காணொலியை போடுறதா விடுகிறதா என்று சொல்லி கணக்கு தரம் யோசித்து போட்டு தான் போடுறேன். ஓகே, பாலியில் இப்படியும் நடந்தது எனக்குன்றதை சும்மா உங்களுக்கு காட்டுவோம்ன்ட்டு தான் காட்டினேன் நான். I am okay. மீண்டும் நாளைக்கு ஏர்போர்ட்டுக்கு போக வேணும் நாங்கள் கனடாக்கு போகிறதுக்கு. அந்த காணொலியோடு சந்திப்போம். மறக்காமல் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாரதுக்கு தாங்கோ. தாரவைக்கு நன்றி, தரப்போகிறவைக்கும் நன்றி. வணக்கம்.